Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பழத்தை வைத்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையான தோசை தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் நீங்கள் தோசை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் நம்ம ஃபீல் பண்ணுவோங்க. இந்த தோசையை காலையில் கூட டிஃபனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். இந்த பழம் முக்கியமாக நல்ல பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதனுடைய தோல்கள் எல்லாம் நீக்கிக்கலாம். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் கிடைக்குதோ அந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம ரெடி பண்ணிவிட்டு கத்திகளால் இது போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக பீஸ் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக பீஸ் போட்டுட்டு இப்போ ஒரு ஃபோர்க்கால் இது போல் நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப குழைவாக ஆக்க வேணாம், லைட்டாக இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங்கு, அடுத்தது இதை திருப்பி இது போல் ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்தாலே போதுங்க. இதே போல் நம்ம எல்லா பழங்களையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இது ரொம்ப குழைவாக ஆகக்கூடாது, இதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். அதனால் இது போல் ஒன்று பாதியாக இருக்கணுங்க. இந்த பழங்களை எல்லாத்தையுமே நம்ம இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு கப்பு தோசை மாவு எடுத்துருக்குறோம். புளிப்பில்லாத மாவை எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங் பவுலில் இந்த மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாவு உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறோங்க. ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு சர்க்கரையில் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும், உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஆல்ரெடி நம்ம மசித்து வைத்த வாழைப்பழங்களை சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் ரொம்ப குழைவாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஐந்து ஏலக்காவை நல்லா இது போல் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. இப்போ சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு கரண்டி வைத்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த சர்க்கரை இந்த மாவுலே கரையணுங்க. அதுவரை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். நீங்கள் எவ்வளவு மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவின்படி சர்க்கரையும் எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அதே போல் வாழைப்பழமும் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் ஒரு வாழைப்பழம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இது போல் ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். பிறகு நம்ம இது போல் ஒரு விஸ்க் வச்சுக்கலாம். இதால் நம்ம நல்லா இது போல் அடித்து விட்டுக்கணும். நல்லா நம்ம கலக்கும்போது தான் அந்த மாவில் நம்ம சேர்த்துருக்கிற அந்த நாட்டு சர்க்கரை முழுமையாக கரைஞ்சி வருங்க.
பாருங்க, இந்த பேட்டரி இந்த பக்குவத்தில் இருக்கணும். நமக்கு கரெக்டான பக்குவமாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மேலே ஒரு கரண்டி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அப்படி இல்லைன்னா தோசைக்கல்லை வச்சுக்கலாம் அடுப்பில். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம நல்லா இதை அப்ளை பண்ணி விட்டுக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம ஊற்ற போகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ண மாவுகளை மறுபடியும் ஒரு டைமு இது போல் கலக்கி கொடுத்துட்டு இதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தோசை ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க. ஆல்ரெடி நம்ம அடைக்கி ரெடி பண்ணுவோம்ல, அந்த பக்குவத்தில் ஊற்றிக்கலாம். இது போல் நம்ம கரண்டிகளாலே லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் திக்காக ஊற்றும் போது தான் எடுக்கிறதுக்கு வருங்க. இப்போ இது மேலே நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஓரங்களை லைட்டாக இது போல் எடுத்து விடணும். அப்படியே நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு வெந்த பிறகு இதை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான வாழைப்பழ தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் மற்ற மாவுகளையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு கல்லில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு கரண்டி மாவு மிக்ஸ் பண்ணி ஊற்றி பாருங்கள், சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்ல சூப்பரான ஹெல்த்தியான வாழைப்பழ தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் வீட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் செய்து கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுத்துருக்கிற டிப்ஸுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.